Thanjai மாவட்டம் நாஞ்சிக்கோட்டை ரோடு ஆர்எம்எஸ் காலனியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ santhoshi amman ஆலய கும்பாபிஷேக பெருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் திருவீதியுலா மற்றும் முதல் கால வேள்வியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மேளதாளங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு நடைபெற்று விமான கோபுர கலசங்களுக்கு புனித நீரை சிவாச்சாரியர்கள் கொண்டு சென்றனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று sri santhoshi amman, ஸ்ரீ ஆங்யா கணபதி மற்றும் ஸ்ரீ பாலமுருகன் ஆகிய சுவாமிகளுக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திருக்கயிலாய ஸ்ரீ கந்த பரம்பரை சூரியனார் கோவில் ஆதீனம் இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மகாலிங்க தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட பொதுமக்கள், பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
எங்கள் தம்பி ஆரோக்கியம் இல்லாமல் பாலாஜி.
நமக்கு என்ன பயன் என்று சற்று ஆலோசிப்போமாக. அந்த வேள்வியிலே பார்த்தீங்கன்னா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.